And the fourth is very very important. Let us do. Let us try to understand this. Okay. The masdar. The masdar. Very important chapter. தனியே தெரியாது. மஸ்தருன். மஸ்தருன் means source, origin அப்படின்னு அர்த்தம். Masdar is the verb minus the tense and the subject. So dakhala means he entered and yadkhulu means he enters, but dukhul means entry. The masdar in Arabic has many patterns. We learn here only one of these, and it is fu'ulun pattern. அது என்ன தம்பி, இது புரியுதா அப்படின்னு பாருங்க. உதாரணமா தஹல படிச்சோம் அப்படின்னா he entered. He இப்போ முதாரிவு படிக்க ஆரம்பிச்சோம். எதுகுலு, எதுகுலுன்னா he enters. இப்போ மஸ்தர்னா it is derived from the verb. இந்த வேர்ப்ல இருந்து வந்த ஒரு noun. It's a noun. Masdar means it's verbal noun. என்னது? Verbal noun. ஒரு மீனிங் சோர்ஸ், இன்னும் ஆரிஜின், இன்னொரு மீனிங் வெர்பல் நவுன். அதாவது இந்த வேர்ப்ல இருந்து பெறப்பட்ட நவுன். இப்போ தஹலனா he entered. அதுக்கப்புறம் உங்க ஃபார்ம் இருக்கு, தஹல, தஹலா, தஹலு, தஹல் து, தஹல்னா வரைக்கும் இருக்கு. எதுகுல்னா he enters, எதுகுலு, எதுகுலானி, எதுகுலுனா அதுவும் இருக்கு. மஸ்தர்னா என்னன்னா minus of the subject and tense. அந்த சப்ஜெக்டும் அதில் இருக்காது, டென்ஸும் இருக்காது. அதான் வந்து மஸ்தர். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இங்கே துஹூலுன்னு இருக்கு. துஹூலுன்னா என்ட்ரி. இப்போ நான் இங்கே ஒரு சென்டென்ஸ் எழுதுறேன், துஹூலு மம்னூஉன். துஹூலு முப்ததா, மம்னூன் கபர். The entry is restricted. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா the entry, இதில் வந்து அவர் என்ட்ரியாக இருக்காது, இவர் என்ட்ரி, அவர்கள் இவர்கள் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பாஸ்ட் டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸ் ரெண்டுமே இல்லை. அதான் சொல்கிறேன் minus of the subject and tense. அங்கே டென்ஸும் இல்லை, சப்ஜெக்ட்டும் இல்லை. இது என்ன, இந்த சைனிங் போர்டு நீங்கள் பாட்டிருப்பீங்க, இந்த என்ட்ரி is ரெஸ்ட்ரிக்டட்னா நுழைவு வந்து தடுக்கப்பட்டுள்ளதுன்னு பாட்டிருப்போம். அப்போ அது காமனாக எல்லாத்துக்கும் போகிறது இல்லையா? டென்ஸும் இல்லை, சப்ஜெக்டும் இல்லை, பட் இந்த மீனிங் வந்து எல்லாத்துக்கும் இதில் உள்ள நுழைவுக்கு தடை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கான்செப்ட் தான், இந்த பேர் தான் நம்ம மஸ்தர்னு சொல்கிறோம். அந்த மஸ்தர் எங்கன்னு வந்ததுன்னா அரபிக்ல இருந்து அது பேர் வெர்பல் நவுன்.
It is derived from the verb. தகல எதுகுலுலேருந்து துஹூலுன்னு வந்துருக்கு. இப்போ துஹூலுன்னு என்ன வசன்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, துஹூலுன் இது வந்து ஃபுஊலுன் அந்த வசன்ல இருக்கு. அப்போ உங்களுக்கு கேட்கலாம்,
அதே மாதிரி மஹ்ரஜ்னு வரும்லண்ணே, மஹ்ரஜ்னு வரும்ல எக்ஸிட்டுக்கு.
மஹ்ரஜ் இருக்கு, குரூஜ் இருக்கு, எக்ஸிட் குரூஜ், துஹூலுன் குரூஜுன், மஹ்ரஜும் இருக்கு. அஃப்கோர்ஸ் the place
இந்த ஃபார்ம் அது.
இந்த ஃபார்ம் வந்து குரூஜுன் தான். குரூஜுன் குரூஜுன் அதுக்கு அந்த மஸ்தர் இருக்கு குரூஜுன். நான் சொல்றேன், இப்போ சொல்றேன். குர்ஜன்னா எக்ஸிட். நீங்க சைனிங் போர்டில் பார்த்துருப்பீங்க, இதில் பாஸ்போர்ட் ஆஃபீஸில், ஏர்போர்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, துஹூலுன் குரூஜுன் இருக்கும். என்ட்ரி சிம்பிள் போட்டிருக்கும், குரூஜி சிம்பிள் போட்டிருக்கும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் நினச்சக்கூடாது அப்போ எல்லா வேர்புக்கும் இந்த ஃபுஊலுன் பேட்டர்ன் தான் வரும் அப்படின்னு இல்லை. இங்கே துத்து ஃபாஸ்ட்டாக கிளியராக கொடுத்துருக்காங்க. The masdar in Arabic has many patterns, நிறைய இருக்கு. இந்த பாடத்தில் துத்து ஃபாஸ்ட்டாக ஃபுஊலுன் கேட்டகரியில் என்னென்ன வருதோ அது நமக்கு கொடுத்துருக்காங்க. மற்றது இன்ஷால்லா போக போக வரும். ஓகே, அது நான் இந்த டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த பாடம் பெரிய பாடம் அஃப்கோர்ஸ். இப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம். மஸ்தர் is the verb minus the tense and the subject. மஸ்தர் ஒரு வேர்ப்லேருந்து வந்த வெர்பல் நவுன், சரி நவுன். ஏன்னா அங்கே பாருங்க துஹூலுன்னு இருக்கு. அப்போ துஹூலுன்னா நவுன் தானே. அப்போ அதுக்கு அலிஃப்லாம் போடலாம், அது முப்ததாவும் வரும், ஹபராவும் வரும். அப்படிதானே? நவுன்னா அது எந்த பிளேஸ்ல வேணா வரும் இல்லையா? முதாஃபா வரும். இப்போ எல்லாம் நம்ம என்னென்ன நம்ம எதிரும் படிச்சோமோ அது எல்லாமே வரும். அப்போ noun, but it is derived from the verb. Right. இப்போ பாருங்க, we learn here only one of these and it is fu'ul. Dukhulun from dakhala, khurujun from kharaja, sujudun from sajada. சஜதனா அவன் சிரம் பணிந்தான். அதில் பார்த்தீங்கன்னா அவன் இருக்கு, ஹீ இருக்கு, prostrated, he did perform sajida, அவன் சிரம் பணிதான் இருக்கான் இல்லையா? அது பாஸ்ட் டென்ஸ் இருக்கான். சுஜூதுன்னா prostration, performing sujud, performing sajida. ருக்கூன் ஜெனுஃப்ளெக்ஷன், அதாவது போயிங் டவுன், ரக்கா எர்காவு ஜெனுஃப்ளெக்ஷன் கொடுத்துருக்காங்க. துத்து ஃபாஸ்ட் மீனிங்லாம் பாருங்க, சுபஹானல்லாஹ், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க அந்த வேர்டோட மீனிங்லாம். ஜுலூசுன் சிட்டிங் ஃப்ரம் ஜலச, ஜலச ஜலசனா அவன் he chat, ஜுலூசுன்னா சிட்டிங். இங்கே அழகாக அது மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. The masdar is a noun, so it takes al. இப்போ நான் தான் சொன்னேன், மஸ்தர் வந்து ஒரு நவுன், அதுக்கு அலிஃப்லாம் வரும், தன்மீன் வரும், முப்ததா வரும், ஹபரா வரும், முதாஃபா வரும். நவுன்ல அது எங்கே வேணா வரும் இல்லையா? அதுதான் அந்த மாதிரி பாருங்க. துஹுல் மம்னூன், என்ட்ரி is forbidden. ருக்கு கபல சுஜூதி, சுபஹானல்லாஹ், இங்கே ருக்குவும் இருக்கு, சுஜூதுன்னு இருக்கு. ருக்குன்னு வந்துச்சு. ருக்கு is before the சுஜூத்.
ஓகே, خرجنا من الفصل قبل خروج المدرس. خرجنا we left. First பார்த்தீங்கன்னா வேர்ப்ல இருக்கு. We left the class before the teacher's exit. خروج المدرس before the exit of the teacher. அப்போ இந்த குரூஜ் என்னது? மஸ்தர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ அது மஸ்தர்னா நவுனு, அது வந்து சப்ஜெக்டும் குறிக்காது, டென்ஸையும் குறிக்காது. ஓகே, இந்த பாடம் ரொம்ப பெரியமான பாடம். இன்ஷால்லா போக போக படிப்போம், அப்போ இன்ஷால்லா தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இது மட்டும் தெரிஞ்சால் இன்ஷால்லா போதுமானது. அடுத்து நம்பர் 5, அம்மா. This is a very frequently used word. This is a very frequently used word. அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு word. It is used when we speak about two or more items. It is used when we speak about two or more items. ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணும்போது இது வந்து பயன்படும். It can be translated as for. Example, min aina antu, where are you from? Ana min Albania. I am from Albania. என்னை பற்றி சொல்லிட்டு நான் இப்போ ஃபர்தராக பக்கத்தில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி நான் சொல்கிறேன். அம்மா பிலாலுன் ஃபஹுவ மின் Pakistan. As far as Bilal is concerned, he is from Pakistan. Wa amma Ibrahimu fahuwa min al-Yabani. And as far as Ibrahim is concerned, he is from Japan. Yeah, I am from Germany. As far Bilal, he is from Pakistan, and as far Ibrahim, he is from Japan. Note that the khabar after Amma should take fatha. இங்க பாருங்க, அம்மா பிலாலுன் ஃபஹுவ. ஸோ கபர்ல வந்து என்ன செஞ்சுக்கணும்? ஃபா வந்து ஆட் ஆயிரும். அம்மா இப்ராஹிமும் ஃபஹுவ மினல் யாபானி. அங்கே வந்து என்ன செஞ்சிருக்கு உங்களுக்கு? அம்மா வந்து அந்த கபர்ல வந்து ஃபா வந்துடும். Okay, note the khabar அப்புறம் அம்மா should take fa. Okay, here are some more examples. Aina yaskunu akhuka wa ukhtuka. Where do your brother and sister live? Ukhti taskunu ma'i. Amma akhi fa yaskunu. Fa வந்துச்சு பாருங்க. As for my brother is he staying with ma'a abi wa ummi. இப்போ பாருங்க, அம்மா the particle, akhu mubtada, hu mudaf, ya mutakallim mudaf, the whole jumla fali coming as khabar. The fa என்னது? ஹர்ஃபு அத்தஃப், பார்ட்டிகல் கன்ஜெக்ஷன். ஆனால் இது எப்படி வரணும்? முதாரி, ஐ மீன் மாதில போயிடும். சாரி, ஐ மீன் ப்ரெடிகேட் ஹபரில் போயிட்டு அந்த ஃபா வந்து எடுத்துக்கணும். பாருங்க, note that khabar after அம்மா should take ஃபா. முன்னாடிலாம் எப்படி படித்தோம்? அஹி தஹப இலல் மக்தபி படிச்சிருப்போம். இப்போ அம்மா அஹி ஃப ஆட் பண்ணணும். இந்த ஹபர் வந்து என்னவா இருக்குங்க இந்த இடத்துல உங்களுக்கு ஜும்லா ஃபேலியா வந்திருக்கு. அப்போ அந்த ஃபா எஸ்கூனு, எஸ்கூனு வந்து வேர்பு சக்கனு எஸ்கூனு ஃபா வந்து அந்த ஆட் ஆயிடும். So my sister lives with me, as for my brother he lives with my father and mother. பாருங்க, பிகம் ஹாசானில் கலமானி, how much do this pen cost? ஹாதா B ரியாலின், this is cost 1 riyal. அம்மா ذاك ஃப பி அஷரின், ஃபா வந்து குர்ஆன் இருக்கு, அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். குர்ஆன்ல சூரத்துல் துஹால நீங்க பார்க்கலாம். அம்மா பி நிஅமதி அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். அம்மா பாருங்க வந்துச்சா, ஃபா வந்துச்சு. இப்போ குர்ஆன் தான் இது சோர்ஸ் ஆஃப் அரபிக் கிராமர். அங்கிருந்தா ஸ்காலர்ஸ் எடுத்திருக்காங்க கிராமரை. அப்போ ஹாதா பி ரியாலின், this cost 1 riyal. அம்மா ذاك and as for that is B அஷரத்தின். B அஷரத்தின் நம்ம படித்தோம் முன்னாடி. ஃபா வந்து இப்போ வந்திருக்கு. ஃப பி அஷரத்தின், it cost 10 riyals. So whenever you use amma, please make sure you should use fa with the khabar. Khabarல ஃபா வந்து இணைச்சிக்கணும். Next number 6. Akhi means my brother and akhun li means brother of mine. அஹினா என்னோட சகோதரன், அஹுன் லீனா means brother of mine. One of அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன் ஆஃப் my brothers. என்னுடைய அஹுன் லீனா என்னோட பிரதர்ஸ் ஒரு ஆள். First is definite. அந்த அஹி இருக்கு இல்லையா, is definite. Second is indefinite. அஹி means my brother, that is definite, என்னுடைய சகோதரன். அந்த அஹூன்லி means a brother of mine. நீங்கள் யாரோ ஒரு ஆள் சொல்றீங்க, a brother of mine is working in somewhere, a brother of mine is studying in the new college. அப்போ அப்படின்னா அஹுன்லி means a brother of mine, one of my brothers அப்படின்னா. So the first is definite and the second is indefinite form. ஆக இந்த இவ்வளோ விஷயங்களை டாக்டர் ஃபாசா வந்து லெசன் நம்பர் 11ல நம்மளுக்கு அடுக்கி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது இந்த மஸ்தர். அது ரொம்ப டீட்டெயில்டு ஸ்டடி, இன்ஷால்லா நம்ம படிக்கணும்.
நம்ம இன்ஷால்லா ஃபர்தராகவும் படிப்போம். அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா புரிய வரும். அதை தொடர்ந்து நம்ம லெசனும் இன்ஷால்லா நம்ம படிக்கணும். ஓகே, ஸோ இங்கே வெக்காபுலரி தரச எதுருசு இவ்வளோ வேர்பு பாருங்க. To study A group. நசல என்சிலு to descend. அரஃப யாரிஃபு to know AI group. சக்கன எஸ்குனு to stay to live. அவங்க துத்து ஃபாஸாகவே அழகாக இங்கே அந்த கேட்டகரி கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் சக்கனை எஸ்குனுன்னு சொன்னால் எஸ்குனு தஸ்குனு தஸ்குனு அஸ்குனு நஸ்குனு நான் அஞ்சு சொல்லிடணும். அரஃப யாரிஃபு டு நோனா யாரிஃபு தாரிஃபு தாரிஃபு ஆரிஃபு நாரிஃபு. நசல என்சிலு சொன்னால் என்சிலு தன்சிலு தன்சிலு அன்சிலு நன்சிலு. தரச எதிர்சு சொன்னால் எதிர்சு ததுர்சு ததுர்சு அதிர்சு நதுர்சு. பஹச எபஹசு டு லுக் ஃபார். அப்போ எபஹசு தபஹசு தபஹசு அபஹசு நபஹசு கூட அன் சேர்த்துக்கணும் ப்ரிபோஷன். மாத எமூத்து டு டை. எமூத்து தமூத்து தமூத்து அமூத்து நமூத்து. அமூத்து ஐ டை, நமூத்து we die. Okay, next அல்லாஹும் பிஸ்மிக அமூத்து வாஹியா படிப்போம் இல்லையா, ஞாபகம் இருக்கா? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா வ அஹ்யா பிஸ்மிக இதெல்லாம் இல்லை பி இஸ்மிக இல்லை. ஸோ இதில் அலிஃப பிஸ்மிக அமூத்து பாருங்க. O Allah, with your name I die and I live. இப்போ அமூத்து என்னது? அமூத்து ஃப்ரம் the word மாத்த யமூத்து யமூத்து தமூத்து தமூத்து அமூத்து நமூத்து. அமூத்து ஐ டை. ஷக்கர யஷ்குரு யஷ்குரு தஷ்குரு தஷ்குரு அஷ்குரு நஷ்குரு. அஷ்குரு I thank, நஷ்குரு we thank. நஷ்குருல்லாஹ we thank Allah. அஷ்குருல்லாஹ அஷ்குருல்லாஹ I thank Allah. I thank whom? Allah maf'ulun bihi. Sa'ida yas'adu to ascend. இங்கே மேலே இருந்து பாருங்க. நசல என்சிலு டு டிசெண்ட், கீழே இறங்குறது. சஈத யஸ்அது டு அசெண்ட், டு கிளைம்ப், மேலே ஏறுறது. ஸோ அது ஐஏ குரூப். நசீது I forgot. கரீபுன், கரீபுன்னா நம்ம ஒரு நியர்னு படிச்சோமா? கரீபுன் நியர். இங்கே இருக்கு ரிலேட்டிவ், நம்ம நெருங்கிய சொந்தங்க சொல்லுவோம்ல. கரீபுன்னா ஒன்று மீனிங் என்னது? நியர். இன்னொன்று என்ன மீனிங் என்ன? ரிலேட்டிவ், நம்மளோட சொந்தக்காரங்க. மஹத்தத்துன் ஸ்டேஷன். ஹல்லாக்குன் பார்பர். அருசுன் ரைஸ். அன்வானுன் அட்ரஸ். சௌபுன் கிளாத்ஸ்.
Mustawsafun clinic, Qadimun coming, Bitaqatun visiting card, Risalatun letter, Swaidaliyatun pharmacy, Khailun horses. So all, please note all the new vocabs which are coming in the lesson number 11, right?
அண்ணா இன்ஷால்லா மக்ரிப்க்கு கிளம்புறேண்ணே.
Okay, I'm also closing the class, inshallah. So I think
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
this is enough today. Inshallah, we'll continue lesson number 11 in the next class, inshallah, by Saturday. Jazakumullah khairan for joining. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Barakallah feekum.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.